பொட்டுக்கடலையில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் மெக்னீசியம், பாஸ்பரஸ், ஃபோலேட், காப்பர் போன்ற இதய நோய்களை குறைக்கும் நிறைய சத்துக்கள் இருக்குது. வறுத்த பொட்டுக்கடலையை தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிட்டுட்டு வரதுனால எலும்பு, நரம்பு மற்றும் தசைகளையும் வலுப்படுத்துது. ரொம்ப நேரம் கடினமாக உழைக்கிறவங்க தினமும் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டே வாங்க. உடல் ஆற்றலையும் உடல் சோர்வையும் குறைக்கும். வறுத்த பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளமும் மலச்சிக்கல் இதெல்லாமே குறையும். இம்யூன் சிஸ்டமும் மேம்படும். அடிக்கடி வறுத்த பொட்டுக்கடலையை சாப்பிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சருமமும் தோல் சுருங்காமல் பொலிவோடு இருக்கும். இப்போ நீங்கள் எடை குறையணும்னு நினைக்கிறீங்க, இப்போ கொஞ்சம் ஒபீஸாக இருக்கீங்கன்னா பொட்டுக்கடலை தினமும் சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எடை குறையாது, நீங்களே பார்க்கலாம். தேவையற்ற கொழுப்பெல்லாம் குறைக்கும் பொட்டுக்கடலை. முக்கியமாக பீரியட்ஸ் டைமில் சாப்பிட்டா கூட பெயினை ரிலீவ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. டயரியா அப்போ கூட பொட்டுக்கடலையை சாப்பிடுங்க. உணவே மருந்து.